நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். தேவை உள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 15. பயிற்சிக்காக ஹிந்தியில் இடைச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கே ஊப்பர் மேலே, கே பாகர் வெளியே, கே பாஸ் அருகில், கே பீச்சே பின்னால், கே பினா இல்லாமல், கே துவாரா மூலமாக, கே நீச்சே கீழே, கே அந்தர் உள்ளே, கே லியே ஆக, கே சாத் உடன், கே பாத் பிறகு, கே யஹா இருப்பிடத்தில், கே சாம்னே எதிரில், கே அலாவா தவிர, கி தரக் போல, கி தரஃப் பக்கமாய், கி ஜகக் பதிலாக, கி ஓர் பக்கமாக. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். தேவை உள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 15. பயிற்சிக்காக ஹிந்தியில் இடைச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கே ஊப்பர் மேலே, கே பாகர் வெளியே, கே பாஸ் அருகில், கே பீச்சே பின்னால், கே பினா இல்லாமல், கே துவாரா மூலமாக, கே நீச்சே கீழே, கே அந்தர் உள்ளே, கே லியே ஆக, கே சாத் உடன், கே பாத் பிறகு, கே யஹா இருப்பிடத்தில், கே சாம்னே எதிரில், கே அலாவா தவிர, கி தரஹ் போல, கி தரஃப் பக்கமாய், கி ஜகக் பதிலாக, கி ஓர் பக்கமாக. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். தேவை உள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 15. பயிற்சிக்காக ஹிந்தியில் இடைச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும்.